ஹிப்பு ஸ்ட்ரென்தன் சொன்னேன் இல்லையா, நான் ஏ லோ பேக் பெயின் சொன்னேன் இல்லையா, அந்த லோ பேக் பெயின் வரத்துக்கு மிக முக்கியமான காரணம் ஸ்டிஃப்னஸ். அதை ரிலீஸ் பண்ணுறதுக்கு படுத்துட்டு காலை ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஃபோல்ட் பண்ணி வச்சுட்டு கையோட சப்போர்ட்டோட மெதுவாக ரைஸ் அப் பண்ணுறோம். இடுப்பை லேசாக ரைஸ் அப் பண்ணி உங்கள் அழுத்தம் ஃபுல்லாக எல்போவில் கொடுத்துட்டா போதும். எல்போவில் வச்சுட்டா போதும், லேசாக லிஃப்ட் பண்ணுங்க போதும். இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணோம் ஃபீல் பண்ண ஃபீல் பண்ணிங்கன்னா சப்போர்ட்டே இல்லாமல் ரெண்டு காலையுமே வந்து குதிகாலில் வச்சு பிடிச்சிக்கணும். அவ்வளோதான், அழகாக இருக்கும். நல்லா லிஃப்ட் பண்ணிட்டீங்கன்னா பேக் ஃபுல்லாக ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். ஸ்ட்ரென்த் ஆகிடுச்சுன்னா நமக்கு வந்து பெரிய ஒரு எனர்ஜி கிடைச்ச மாதிரி இருக்கும். We keep on moving இருக்குது. The best practice for low back pain. Inhale exhale inhale exhale பண்ண பண்ண நல்ல ஸ்ட்ரென்த் ஆயிரும் உங்களுக்கு. சப்போஸ் எதுவுமே பண்ண முடியல சார், கையும் தூக்க முடியல காலும் தூக்க முடியல, பிளாக் இருக்குது. இந்த பிளாக் வச்சுட்டேன்னு வச்சுக்கேன், இன்னொரு பிளாக் வைக்கிறேன், அவ்வளோதான். இதை வச்சுன்னு வச்சுங்களேன் சொகுசாக இருக்கும். இன்னொரு இருக்குது ரெஸ்டோரேட்டிவ் யோகான்னு ஒன்று இருக்குது. அதாவது மாடர்னைஸ்டாக வர வர நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் வச்சு பண்ணக்கூடிய ப்ராக்டிஸ் இருக்குது. ஒரு மணி நேரத்துக்கே அஞ்சு ஆசனம் தான் பண்ணுவோம். மேடத்தை விட்டு அப்படி டாக்டரை விட்டு அப்படியே வந்து பத்து நிமிஷம் அப்படியே ஜாலியாக இருப்பாங்க, சொகுசாக இருக்கும். அந்த சொகுசு வந்து உடம்பு ஃபுல்லாக பரவ ஆரம்பிக்கும் போது தான் அவ்வளோ ரிலாக்ஸேஷன் கிடைக்கும் உங்களுக்கு. அதுதான் ரெஸ்டோரேட்டிவ் யோகா. நான் சொன்னேன்ல இந்த ப்ரெசஷன் யோகா தெரப்பி சொன்னேன்.